வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு திருவடி சரணம். என் குருவே என்னுள் நிலைத்தேறு, என் குருவே என்னை வழி நடத்து, என் குருவே என்னை கடைத்தேற்று. வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு பழைய பாடல்ல, ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவருக்கு ஆயுள் முழுவதுமே சுபதினம். அப்போ அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் என்பது இறைத்தன்மை. அதுதான் இறைத்தன்மை, தெய்வீகமான ஒரு இறைத்தன்மை. இது வந்து எல்லா மனிதத்திற்குள்ளேயும் இந்த இறைத்தன்மை இருக்க தான் செய்யுது. இல்லாதவங்கன்னு யாருமே இல்லை. ஆனா அந்த இறைத்தன்மையை வெளியே கொண்டு வரணும். அந்த இறைத்தன்மையே ஞானம். அந்த ஞானம் இருக்க இல்லாதவங்க என்பது யாருமே கிடையாது. ஞானம் என்பது அந்த ஒரு தொகுத்து பார்க்கக்கூடிய ஒரு அறிவு. அந்த ஞானம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதை வெளியில கொண்டு வரணும். இனி மனிதனால முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம். அப்படி ஆனவங்களோட வரிசையில நாம கண்கூடா ஆசான் அருள் தந்தையை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மனிதனோட அறிவு அதிசயங்க. இப் இந்த உலகத்துல பல உயிர்கள் தான் வாழ்ந்து முடிந்த எச்சம், அதாவது மிச்சம், அவைகள் விட்டுட்டது மடிந்திருக்கிறது. தான் வாழ்ந்து போனதுக்கான ஒரு மிச்சத்தை, ஒரு எச்சத்தை விட்டுட்டு போயிருக்குது. அதோடைய முட்டை, குஞ்சுகள், அது இதெல்லாம் சொல்லலாம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. மனிதன் மட்டும்தான் அவன் வாழ்வதற்கான வாழ்ந்ததற்கான அடையாளங்களை விட்டு செல்கிறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவனுடைய கண்டுபிடிப்பு, இலக்கியங்கள், புராணங்கள், இசை, கலை, பஞ்சபூதங்கள், நெருப்பு. இப்ப நம்ம நாம இப்ப நான் பேசி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க ஃபோனுல இருந்து நாம யூஸ் பண்ண எல்லாமே அவனுடைய கண்டுபிடிப்பு தான். எவ்வளோ பெரிய அறிவு அதிசயம் பாருங்க, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அறிவு அவ்வளோ அதிசயமா உடைய அறிவு மனிதனிடம் இருக்கிறது. இதை விட ஒரு பெரிய அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கண்டுபிடிப்பை கூட விடுங்க, தன்னோட உணவை தானே தயாரித்து கொள்ளும் ஒரு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மனிதன். நிலத்தை கீறி விதை பயிர் என்று விட்டு அதை கண்டுபிடித்து ஆஹ் தனக்கான உணவை தானே தயாரித்து கொள்ளும் இனம் மனித இனம். அடுத்து சந்திரனுக்குள்ள போயிட்டான், அடுத்து செவ்வாய்க்குள்ள போக போறான். இப்படி ஒரு அதிசயத்தக்க ஒரு அறிவை இருக்க இருக்க அவனோட அறிவு வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே போகுது. நிறைய அ அறி அவனோட அறிவு அதிசயத்தக்க ஒரு அறிவு, மனிதருடைய அறிவு. அதெல்லாம் ஓகே. மனிதரிடம் நிறைய அறிவு இருக்குது. இவ்வளவு அறிவு இருந்து இவ்வளோ வளர்ச்சி உள்ள இருக்கிட்ட இந்த உலகத்துல ஒரு அமைதி இருக்கணும்ல. ஏன் இல்லை? மனிதரிடம் அறிவு இருக்கிறது, ஆனால் ஞானம் குறைவு. ஞானம் குறைவு. ஞானம் என்பது தொகுத்து பார்க்கக்கூடிய அறிவு. தொகுத்தது நம்மளுடைய எத்தனை அறிவு இருந்தாலும் எது நல்லதுன்னு பார்த்து அதை தொகுத்து பார்த்து அந்த நல்வழி பாதையாகவே தன்னை மாற்றிக்கொள்கிற ஒரு பக்குவ நிலையே ஞானம் என்பது இல்லையா? இந்த ஞானம் எல்லா உயிர்களுக்கிட்டையும் இருக்குது போல இருக்கு. மனிதர்கிட்ட மட்டும்தான் அதை வெளி கொண்டு வரணும். மற்றவருக்கெல்லாம் அந்த ஞானத்தோடவே வாழ்ந்திருக்கு. எந்த பறவையும் அடுத்தவர் கூடியை கெடுப்பதில்லை. எந்த மானும் அடுத்தவருடைய உணவை பறிப்பதே இல்லை. பாத்தீங்களா? அப்போ இந்த தொகுத்து இவ்வளவு அதிசயத்தக்க அறிவுள்ள மனிதன் மட்டும் ஏன் மடுத்த அடுத்தவர்களை துன்பப்படுத்துகிறான், தானும் துன்புறுகிறான் என்றால் அவனுக்குள் இருக்கும் இந்த ஞானம் வெளிவராதது. அந்த ஞானத்தை வெளிப்படுத்தி விட்டால் அனை உலகமே சாமிஜி கொடுத்த உலக அமைதி என்பது சீக்கிரமே வந்துடும். இப்போ கொஞ்சம் பாருங்க, ஒரு அருமையான ஸ்கூட்டர் இருக்குங்க. நம்ம ஆஃபீஸ் போகிறோம். விரைவாக ஆஃபீஸ் போயிட்டே இருக்கும்போது ஸ்கூட்டர் திடீர்னு நின்றுடுது. அதை சரி பார்க்கக்கூடிய ஞானம் என்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நானே சரி பார்த்துட்டு அழகாக போகலாம். அந்த ஞானம் என்கிட்ட இல்லைன்னா நான் தள்ளிக்கிட்டே தான் போகணும். அதை தள்ளிக்கிட்டு போய் ஒரு வண்டியில் ஒரு ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் தான் நான் நிறுத்தணும். லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு வாங்க, இதை இவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியாதுன்னு அந்த வண்டிக்காரன் சொல்லிடுறான். சாயந்தரம் வந்தோம்னா ஈவினிங் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்லை கொண்டு வந்து நம்ம கையில் நீட்டுவாங்க. இப்போது அதை சரிபார் அதை அதை பற்றின ஒரு ஞானம் என்கிட்ட இருந்ததுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஒன்று, அதை பழுதடையாமல் பார்ப்பேன். பழுதடைந்தால் அதை எப்படி எளிமையாக சரி பண்ணுவேன் என்ற அந்த ஞானம் எனக்கு இருந்துச்சுன்னா அந்த வண்டி நமக்கு எப்படி ஒத்துழைக்கும்னு பாருங்க. எனக்கும் அதுக்கும் உள்ள உறவு நிலை எப்படி இருக்கும்னு பாருங்க. இந்த இதாங்க ஞானம். இது இருந்துச்சுன்னா எந்த நாளையும் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அப்போ ஒரு வண்டியை பற்றிய ஞானம் எனக்கு இல்லைன்னா அந்த வை அந்த வண்டியை வச்சே நம்மளை வந்து ஏமாத்துவாங்க இல்லையா? அதோ மாதிரிதான் நம்மளுக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த வண்டியை குறை சொல்லக்கூடாது. அதை பத்தின ஞானம் நமக்கு இல்லாதது தான் குறைய தவிர, ஒருத்தர் கோவம் வந்துருச்சுன்னா பாருங்க, திடீர்னு வண்டியை நிறுத்திட்டு ஓட்டிக்கிட்டே போகும்போது நடுவில் நின்றுச்சுன்னா எட்டி உதைப்பாங்க வண்டியை.
அது வண்டி மேல குறை இல்லையா? அதை பற்றின ஞானம் நமக்கு இல்லை. அதை சரியா வச்சு ஹேண்டில் பண்ணக்கூடிய ஞானம் நமக்கு இருந்ததுன்னா அதால நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது எப்பவுமே. அதே மாதிரிதான் வாழ்க்கையிலும் ஒரு மனைவியை பற்றிய ஞானம் இருந்திருந்தால், ஒரு பெண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஞானம் இருந்திருந்தால் அங்க குடும்ப அமைதி. ஒரு மகனையோ மகளையோ குழந்தைகளை பற்றிய ஞானம் இருந்திருந்தால் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல குடிமகனாக நாம் கொண்டு செல்ல முடியும். ஒரு மொழியை பற்றிய ஞானம் நமக்கு இருந்தால் அங்க மொழி தகராறு கிடையாது. ஒரு மதத்தை பற்றிய ஞானம் இருந்தால் இங்க மத கலவரங்கள் ஏற்படுவதில்லை. இறைவனை பற்றிய ஞானம் எனக்கு இருந்தா எப்படி இருக்கும்னு பாருங்க ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா இன்னைக்கு தெய்வத்தை வைத்தே, நம்ம வணங்குற தெய்வத்தை வைத்தே தான் நம்மளை நிறைய பேர் நான் இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்போ மூலத்தை பற்றிய ஞானத்தை தருகின்ற மகரிஷியோட இறை தத்துவம் நம்முடைய சிந்தனையை பெருக்கி பல சிக்கல்களை போக்க வல்லது. அப்ப அந்த ஞ- எப்படி சிக்கல்களை போக்குறாருன்னு பார்த்தா அவர் கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகள், நமக்குள்ள இருக்கிற அந்த இறை தத்துவத்தை உணரக்கூடிய ஞானம் நம்முடைய இருக்கிறத, அதை அதை மேல எது அடைச்சிருக்கிறதோ அதை கிளியர் பண்ணி நாம உள்ள ஒரு தொகுத்து பார்க்கக்கூடிய அறிவு பெற்ற ஞானத்தை வெளிக்கொண்டு வந்து நம்மிடமும் ஒரு அமைதியை காத்து நம்மால் சுற்றியுள்ளவர்களுக்கும் ஒரு அமைதியை தரக்கூடிய ஒரு பெரிய கலையே மனவளக்கலை. இப்படி ஒரு அரியதொரு கலையை நாம் பின்பற்றி நாமும் ஞானம் உள்ளவர்கள் என்பதை நாம் நிரூபிப்போம் என்று சொல்லி என்னோட சிறிய சிந்தனையை நான் இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.